இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பெண்கள் வீட்டில் இருந்தபடி எப்படி சம்பாதிக்கலாம் அப்படின்னு ஒரு சில டிப்புகள் உங்களுக்கு சொல்கிறேன். பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்டு ஃபேமிலிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். Okay, welcome to my channel. Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நான் அம்மா பானு. இப்போ நம்ம வீடியோவில் போகலாமா?
நிறையா பெண்கள் வந்து படிச்சுட்டு வீட்டில் வந்து குழந்தைகள் இருக்கிறாங்க அப்படின்னு வேலைக்கு போகாமல் இருக்கிறீங்க. வீட்டு வேலை செஞ்சுக்கிட்டு ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறீங்க. ஓகேயா? அவங்கள ஒரு சிலர் வந்து வேலைக்கு போகிறாங்க. அந்த பிள்ளைங்கள் இருந்தாலும் பெரியவங்க இருந்தாங்கன்னா கொடுத்துட்டு வேலைக்கு போகிறாங்கப்பா. சில பேர் வந்து பிள்ளைய வந்து எங்கே விடுறதுன்னு தெரியாமல் பெரியவங்க வந்து கிராமத்தில் இருப்பாங்க, அவங்க சிட்டியில் இருப்பாங்க. அதனால் குழந்தைகளை எங்கே விடுறதுன்னு தெரியாமல் அவங்க வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக இருப்பாங்க.
படித்தவங்க வந்து கண்டிப்பாக வேலைக்கு போங்க. அதுக்கு தானே படிச்சிருக்கிறீங்க, கண்டிப்பாக வேலைக்கு போங்க. படிக்காதவங்களுக்கும் என்ன செய்யணும், படித்தவங்களும் என்ன செய்யணும்னு நான் ஒரு சில இது சொல்லியிருக்கிறேன், பாருங்கள்.
டிப் நம்பர் 1, நீங்கள் வந்து இந்த வேலைக்கு போகிறவங்கள நீங்கள் வந்து எடுத்துக்கிறணும். அந்த வேலைக்கு போகிறவங்களுக்கு இப்போ ஒரு குழந்தை இருந்துச்சு அப்படின்னா, உங்களுக்கு ஒரு குழந்தை இருந்துச்சுன்னா நீங்கள் அந்த குழந்தைய அவங்கள்ட்ட கேட்டு பார்க்கணும். அக்கம் பக்கத்தில் வேலைக்கு போனாங்க அப்படின்னா உங்கள் குழந்தைய நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லணும். அதுக்கு ஒரு சம்பளம் தருவாங்க அவங்க. சம்பளம் எப்படின்னா இங்கே வந்து ஒரு குழந்தைக்கு வந்து 5000த்துலேருந்து 10,000 கொடுப்பாங்க நாங்கள் இருக்கிற நாட்டில். ஓகே, அங்கே வந்து எவ்வளோ வருதுன்னு நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு நியாயமாக இருந்துச்சுன்னா ஒரு 4000 ரூபாய் 5000 ரூபாய் வாங்கிக்கிறங்க. 3 மாத பிள்ளையிலேருந்து நீங்கள் பேபி ஸ்கூலுக்கு போகிறதுக்குமே நீங்கள் வந்து அந்த குழந்தைகளை வளர்க்கலாம். பேபி ஸ்கூலுக்கு போயிட்டால் கூட ஈவினிங்கில் வந்து நீங்கள் போய் எடுத்துக்கிட்டு வந்து வீட்டில் வச்சுக்கிற மாதிரி இருக்கும். நம்ம குழந்தைய எப்படி பார்க்குறோமோ அதே மாதிரியே நீங்கள் பார்க்கணும்ப்பா. அது வந்து வேற்று பிள்ளைன்னு நீங்கள் பார்க்கவே கூடாது. ஒரே மாதிரியே நீங்கள் வளர்க்கணும். அப்போ அவங்க என்ன செய்வாங்க, இன்னொருத்தவங்க அவங்க ஃப்ரெண்டுகிட்ட சொல்லுவாங்க, அங்கே குழந்தைய விட்டுறப்பா, என் குழந்தை நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அவங்க என்ன நினைப்பாங்க, சரி அப்போ நம்மளும் வேலைக்கு போகலாம் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தை உண்டு பண்ணி அவங்க குழந்தைய வந்து உங்கள்கிட்ட விட்டுட்டு போவாங்க. அப்போ அவங்க குழந்தையினால வேலைக்கு போகாமல் இருக்கிறது ஒரு படி மேலாக போய் உங்கள்கிட்ட விட்டுட்டு போகிறதுனால அவங்க நிம்மதியாக போய் வேலையில் போய் இருப்பாங்களா. அப்போ 2 பேரும் நீங்கள் வந்து யூஸ்ஃபுல்லாக மாற்றிக்கிறீங்க. நீங்கள் உங்களுக்கும் பணம் சம்பாதிக்க முடியுது. அதே மாதிரி வேலைக்கு போகிறவங்களும் சரி நம்ம வீட்டில் தானே இருக்கிறோம், இப்படி குழந்தைய பார்த்துக்கிட்ட இடம் இருக்குல்ல, விட்டுட்டு போகலாம் அப்படிங்கிற ஒரு நிறைவு அவங்களுக்கு வரும். அந்த மாதிரி 2 பெண்கள் இதில் வந்து சம்பாதிக்கலாம். கண்டிப்பாக இந்த டிப்பு எத்தனை பேருக்கு பயனாக இருக்குன்னு சொல்லுங்கள். இது தான் இந்த நாட்டை பொறுத்த வரைக்கும், வெளிநாட்டை பொறுத்த வரைக்கும் இதைத்தான் மொதல் டிப்பாக யூஸ் பண்ணுவாங்க எல்லாருமே.
அதுக்கப்புறம் நீங்கள் கவனத்தில் கொள்ளணும், இது அடுத்த வீட்டு பிள்ளை தான். நீங்கள் கவனக்குறைவாக இருந்தீங்கன்னா இதெல்லாம் நடக்காது. உங்கள் பிள்ளைய விட ஒரு படி மேலேயே அவங்கள பார்க்கணும். வீட்டை க்ளீனாக வச்சுக்கணும். கரெக்ட் நேரத்தில் அதுகளுக்கு எல்லாமே கரெக்டாக நீங்கள் செய்யணும். ஏன்னா இதுக்கு வந்து ஒரு ஸ்கூலே இருக்குப்பா. அதில் விட விருப்பம் இல்லாமல் தான் நம்மளை தேடி வந்து விடுறாங்க. நம்ம மேலே உள்ள நம்பிக்கை, அந்த நம்பிக்கையை கண்டிப்பாக நீங்கள் காப்பாற்றணும். இது எல்லாருனாலையும் முடியாது, ஒரு சிலர் மட்டும் இதை செய்யலாம். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள்.
டிப் நம்பர் 2, வேலைக்கு போகிறவங்களுக்கு வந்து நீங்கள் சமைச்சு கொடுக்கலாம். அவங்க வந்து ஒரு சோறு மட்டும் வடிச்சிருவாங்க. ஓகேயா? நீங்கள் என்ன செய்யலாம், குழம்பு கிரேவி ஏதாவது ஒரு காய்கறி ஒரு குழம்ப வச்சு நீங்கள் டெய்லி கொடுக்கணும். உங்களுக்கு சமைக்கும்போது அவங்களுக்கு சேர்த்து சமைச்சிடணும். அப்போ நீங்கள் அதை சமைச்சு கொடுத்தீங்கன்னா அதில் உங்களுக்கு ஒரு அமௌண்ட் வரும். இந்த மாதிரி வேண்டாம் நீங்கள் செஞ்சுக்கரலாம். ஓகேயா?
நம்பர் 3, சமைக்க தெரிஞ்சவங்களுக்கு படிப்பு தேவையே இல்லை. நம்மளுக்கு நல்லா சமைக்க தெரிஞ்சாலே போதும். அதில் ஆரோக்கியமான சமையலை செஞ்சு நீங்கள் வந்து கொஞ்சம் வயசானவங்களாம் இருப்பாங்கள்ல, ஒருத்தர் 2 பேராக போய் பாருங்கள். பார்த்து அவங்களுக்கு நீங்கள் சமைச்சு கொடுங்களேன். வீட்டிலேருந்து சமைச்சு எடுத்துகிட்டு போயிருங்க. அந்த மாதிரி செஞ்சிங்கன்னா அவங்க வந்து அவங்களோட ஃப்ரெண்டு அவங்க வயசில் இருக்கிறவங்களுக்கு சொல்லுவாங்க. அதனால் உங்களுக்கு கூடுதலான ஆளுகள் உங்களுக்கு நல்லா சமைச்சு கேட்பாங்க. அதில் உங்களுக்கு நல்ல ஒரு வருமானம் வரும். இல்லை வேலைக்கு போகிறவங்களுக்கு காய்கறி கூட கட்டிங் பண்ணி கொடுக்கலாம். நம்பர் 4, நீங்கள் தோசை மாவு இட்லி மாவு நீங்கள் ஆட்டி கொடுக்கலாம். ஓகே, இதில் உங்களுக்கு நல்ல வருமானம் வரும். இட்லி மாவு, தோசை மாவு, வடை மாவு கூட நீங்கள் ஆட்டி கொடுக்கலாம். இன்னொன்று வந்து ஹெல்த்தியான தோசை மாவு இட்லி மாவு ஆட்டி கொடுக்கணும். இந்த சிறுதனியங்கள்லாம் இருக்குல்ல, அதை போட்டு கூட நீங்கள் இட்லி மாவு தோசை மாவு ஆட்டி கொடுத்தீங்கன்னா உங்கள்கிட்ட விரும்பி வருவாங்க. கடையிலும் நீங்கள் ஆர்டர் கூட எடுத்துக்கரலாம். அந்த மாதிரி சிறுதனியத்தை போட்டு நான் வந்து தோசை மாவு விற்கிறேன்னு சொன்னால் அவங்களும் ஆர்டர் கொடுப்பாங்க. நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். டிப் நம்பர் 4, உங்களுக்கு கார்டனில் இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா மூலிகை செடிகளை நீங்கள் வளர்க்கலாம். மூலிகை செடிகள், செடி கொடிகள் நிறையா மாதிரி இருக்குது பாருங்கள். மூலிகை செடி, அப்புறம் வந்து உள்ளுக்குள்ளே வைக்கிற இன்டோர் பிளான்ட் இருக்குது, வெளியில் வைக்கிற இப்போ செடிகள் இருக்குது, எல்லாமே இருக்குல்ல. அதெல்லாம் சில ரொம்ப செடிகள் வந்து குச்சி ஒடிச்சு வச்சா வரும். உங்களுக்கு தேவை என்ன, மண்ணும் ஒரு குட்டி குட்டி பேக்கும் வேணும். அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதை வளர்த்து ஆன்லைன்லேயே நீங்கள் சேல்ஸ் பண்ணலாம்ப்பா. உங்களுக்கு இது வந்து ஒரு நல்ல வருமானம் வரும். யார்கிட்டையும் நீங்கள் வந்து இது பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. இது நீங்களே ராஜா, நீங்களே மந்திரி, அந்த மாதிரி இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் யார்கிட்டையுமே எதுவுமே இது பண்ண வேண்டியதில்லை. குழந்தைய வளர்க்க இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா விட்டுருங்க, சமைச்சு கொடுக்க வேணாண்டா விட்டுருங்க, காய்கறி கட்டிங் பண்ண வேணாண்டா விட்டுருங்க, தோசை மாவு ஆட்டி கொடுக்க விருப்பம் இல்லைன்னா விட்டுருங்க, நான் யார்கிட்டையும் நான் வந்து பேச மாட்டேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த செடி வளர்ப்பு முறை வந்து ரொம்ப ரொம்ப பயனளிக்கும். இந்த செடிகளை நீங்கள் வளர்த்து ஆன்லைனில் பிஸ்னஸ் பண்ணலாம். இப்போ வந்து உங்களுக்கு என்ன செடி வளர்க்க உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கோ அதில் முதல்ல கவனத்தை செலுத்துங்க. எது உங்களுக்கு ஈஸியாக வளருமோ அதை கவனத்தை செலுத்தி ஆன்லைனில் வந்து ஸ்டார்ட் பண்ணி பாருங்களேன். உங்களுக்கு அது ஒர்க் அவுட் ஆச்சுன்னா நீங்கள் அதையே செய்யலாம். டிப் நம்பர் 5, நீங்கள் நல்லா தைக்க தெரிஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு ஒரு 2 மணி நேரம் ஒதுக்குங்கப்பா. ஒரு சாரி ப்ளவுஸை தைச்சிருங்க. நல்லா ஒரு நாளைக்கு அப்படியே மூட்டிருங்க. 2 சட்டையை கூட சாரி ப்ளவுஸை ஒரு நாளைக்கு கட்டிங் பண்ணலாம். டைம் இருக்குல்ல, கட்டிங் பண்ணி நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு அப்படியே தைச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் அந்த கை ஒர்க்கெலாம் கொஞ்சம் இருக்கும், அதெல்லாம் செஞ்சிட்டிங்கன்னா நீங்கள் சாரி ப்ளவுஸ் ஒரு நாளைக்கு 2 சட்டை தைச்சி கொடுத்துர்லாம். அப்படி பார்த்துக்கலாம். அப்போ உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வருமானம் வரும்ல. ஸ்பீடாக தைக்கிறவங்களும் இருக்கிறாங்க, கொஞ்சம் ஸ்லோவாக தைக்கிறவங்களும் இருக்கிறாங்க. ஸ்லோவாக தைக்கிறவங்களா இருந்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு சட்டையை தைச்சி அதை ரெடி பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அது ஒரு டெய்லி வருமானமாக போகும். அந்த மாதிரி கூட செய்யலாம். டிப் நம்பர் 6, ஒரு சில தையல் கடையில் வந்து நிறையா வந்து ஓரம் மூட்டுறதெல்லாம் இருக்கும், ஓரம் தைக்கிறதா இருக்கும். அவங்ககிட்ட வாங்கிட்டு வந்து நீங்கள் வந்து ஓரம் தைச்சி கூட கொடுக்கலாம். அதுக்கு உங்களுக்கு ஒரு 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 சாரிக்கு இவ்வளோ விலைன்னு சொல்லுவாங்க, அதை நீங்கள் வாங்கிக்கிறலாம்ல. அந்த மாதிரி செய்யலாம். இல்லைன்னா பட்டன் வச்சு கொடுக்கலாம். இல்லைன்னா சாரி ப்ளவுஸ்க்கு வந்து டிசைனிங் பண்ண சொல்லுவாங்க, அது கூட நீங்கள் வீட்டில் எடுத்துகிட்டு வந்து வச்சு நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். அதில் உங்களுக்கு நல்ல ஒரு காசு கிடைக்கும்.
நீங்கள் முதலே போடாமல் இதெல்லாம் உங்களுக்கு உங்கள் திறமையை வச்சு இதை நீங்கள் செஞ்சுக்கலாம். அவங்கள்ட்ட எல்லா பொருளும் வாங்கிட்டு வந்து நீங்கள் வீட்டில் வச்சு செஞ்சு கொடுக்கலாம். அப்போ குழந்தையும் பார்த்துக்கரலாம், நீங்கள் இதையும் முடிச்சிடலாம். அதில் இன்ட்ரெஸ்ட் இருந்தால் இதை கூட நீங்கள் செய்யுங்க, செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்களேன். ஆனால் இதில் நீங்கள் நல்லா திறமையானவங்களாக இருந்தீங்கன்னா இந்த டிப்பை ஃபாலோ பண்ணுங்கள்.
டிப் நம்பர் 7, நீங்கள் நல்லா படித்தவங்களாக இருந்தால் பிள்ளைங்களுக்கு டியூஷன் சொல்லிக் கொடுக்கலாம். அது வந்து பெரிய லெவல்லையும் செய்யலாம், சின்ன லெவல்லையும் செய்யலாம். ஒரு 2 பிள்ளைங்கள முதல்ல வச்சு நீங்கள் டியூஷன் சொல்லிக் கொடுங்க. உங்கள் வீட்டில் இருக்கிறவங்ககிட்ட உங்கள் வீட்டுக்காரவங்ககிட்ட அனுமதி வாங்கிட்டு டியூஷன் சொல்லிக் கொடுங்க. அந்த 2 வந்து உங்களுக்கு 4ஆக போகும், 4 வந்து 8ஆக போகும். அது நல்லா மார்க் என்ன கொடுத்துச்சுன்னா பக்கத்து பக்கத்து வீட்டில் சொல்லுவாங்க. அப்போ அந்த மாதிரி உங்களுக்கு நல்ல ஆளுகளே வரும். அந்த மாதிரி செஞ்சுக்கரலாம். டிப் நம்பர் 8, கேக்குகள் செய்யலாம், குக்கீஸ்கள் செய்யலாம்ப்பா. அதெல்லாம் ரொம்ப ஈஸியானதான். கப் கேக்லாம் ரொம்ப கொஞ்சம் பொருளே நீங்கள் வந்து 12 கப் கேக் செஞ்சிடலாம். நான் கூட ரெசிபிகள் போட்டிருக்கிறேன், அதை பார்த்து செய்யுங்க. நான் குக்கீஸ் எல்லாம் போட்டிருக்கிறேன், அதை பார்த்து செய்யுங்க. இந்த மாதிரி எத்தனையோ பேர் சேனல் வச்சுருக்குறாங்க, அதை பார்த்து செய்யுங்கப்பா. செஞ்சு நீங்கள் வந்து ஆர்டர் எடுங்க. முதல்ல வந்து ப்ரொமோட் பண்ணுங்கள். முதல்ல நம்ம எப்படி ப்ரொமோட் பண்ணணும் அப்படின்னு முதல்ல தெரிஞ்சுக்கிட்டு ப்ரொமோட் பண்ணுங்கள். ஃபேஸ்புக்காக இருந்தாலும் ஓகே தான், இன்ஸ்டாலாக இருந்தாலும் ஓகே தான், எதுலையாவது போடுங்கப்பா. அப்படி இல்லை அப்படின்னா அக்கம் பக்கத்தில் சொல்லி பாருங்கள். ஏதாவது யார்கிட்டையும் கேளுங்க, ஆர்டர் எடுங்க. ஒரு 10 கப் கேக்கை முதல்ல வந்து ஆர்டர் எடுங்களேன், அதை செஞ்சு கொடுங்க. அதை முதல்ல உங்களுக்கு செய்யவே தெரியல அப்படின்னா யூடியூப் சேனலில் பாருங்கப்பா. பல சேனல் இருக்குது. ஒரு 10 சேனலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும், அந்த ஒரு இது தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் நீங்கள் சொந்தமாக செஞ்சு பாருங்கள். அது உங்களுக்கு ஓகே வந்தால் மட்டும்தான் நம்ம வந்து சேல்ஸ் பண்ண முடியும். அதில் முதல்ல தெரிச்சு பெறுங்க. இதுக்காண்டி நீங்கள் வந்து கேக்கு கிளாஸுகளுக்கெலாம் பேக்கிங் கிளாஸுக்கெலாம் போக வேண்டியதில்லை, வீட்டிலேருந்து கற்றுக்கரலாம். ஒரு அவன் மட்டும் நம்மளுக்கு வேணும், இருந்துச்சுன்னா அருமையாக செய்யலாம். இப்போ உள்ள பிள்ளைங்க வந்து குக்கீஸு கேக்கில் தான் விரும்புகிறாங்க. மைதா மாவு சேர்க்காம நல்லா ஆரோக்கியமாக எந்த மாவில் செய்யலாம் அப்படின்ட்டு இது பண்ணி செஞ்சு கொடுங்க. ஒரு ஆரோக்கியமான கேக்கு குக்கீஸை நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களை தேடி வருவாங்கப்பா. உங்களுக்கு ஆர்டர் நிறையாவே வரும். இதில் நீங்கள் நல்லாவே பணம் சம்பாதிக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
கடையில்
கடையில் வாங்குறத விட நம்ம வீட்டில் செய்கிற குக்கீஸு, கப் கேக்கு, ப்ரௌனி, மற்றபடி எல்லா வகையான நார்மலான சிம்பிளான கேக்குகளுக்கு டேஸ்ட் அவ்வளோ அதிகமாக இருக்கும். ஏன்னா நான் வந்து செய்வேன், அடிக்கடி நான் கேக்கு இதெல்லாம் செய்வேன்ப்பா. அதை வச்சு தான் உங்கள்கிட்ட நான் வந்து இவ்வளோ தைரியமாக பேசுகிறேன். நல்லா ஒரு லாபம் இருக்குப்பா. அதில் கடை தான் திறக்கணுங்கிற அவசியம் இல்லை, வீட்டிலேருந்தே நீங்கள் செய்யலாம். இப்போ வீட்டிலேருந்து சம்பாதிக்கக்கூடிய சில வழிமுறைகள் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். பாருங்கள், பார்த்துட்டு உங்களுக்கு எது பயனாக இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். ஓகேயா? நெக்ஸ்ட்டு பதிலாக சந்திக்கலாமா? Bye, see you.